ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year to all. ஓகேங்களா? வருஷத்துடைய முதல் நாள் இன்னைக்கு. ஓகேங்களா? எல்லாரும் நிறைய என்ஜாய் பண்ணிருக்கலாம். முக்கியமான விஷயம்னா இந்த வருஷம் எல்லாருக்குமே ஒரு போஸ்டிங் ஆர்டர் வாங்குற வழியா இருக்கணும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 2022, 23, 24 தொடர்ந்து 3 வருஷம் படிச்சிருக்கலாம், அல்லது 23 2 வருஷம் படிச்சிருக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலுமே இந்த 2025 எல்லாருக்குமே வந்து கஷ்டப்பட்டு படிக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்குமே கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சில இருந்து இல்லை டிஎன்யூஎஸ்ஆர்பி, ஓகேங்களா, போலீஸா இருக்கட்டும், எஸ்ஐயா இருக்கட்டும், நம்மளுடைய குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த இயர்ல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஒரு வாங்குற இயராகவும் அரசு பணிக்கு போற ஒரு வருஷமாகவும் அமையணும். ஓகேங்களா? ஏன்னா இந்த முதல் நாள் எல்லாருக்கும் மற்ற எல்லா நாளும் ஒரே நாள் தான் இருந்தாலும் ஜனவரி 1 அப்படின்னு ஆரம்பிக்கும் பொழுது ஒரு புது ரோல் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும் பொழுது, ஓகேங்களா, எல்லாருமே படிக்கணும், நல்லா படிச்சு வேலை வாங்கணும். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஓகேங்களா, இப்ப இருக்கிற காம்படிஷன் லெவலுக்கு பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட் படிச்ச மாதிரி படிச்சு ஈஸியா வேலை வாங்க முடியாது. ஓகேங்களா? ஏன்னா நம்மளுடைய போட்டியாளர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு நாள் முழுக்க படிச்சுட்டே தான் இருக்காங்க. ஓகேங்களா? நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டு ஈஸியா கிளியர் பண்ணாத தாட்ல 2 வருஷம் 3 வருஷம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அது தப்பு. இந்த வருஷம் ஜனவரி அட்லீஸ்ட் இந்த ஜனவரி 1ல இருந்தாவது எல்லாருமே ரொம்ப சேஃபா இருக்கணும். ஓகேங்களா? சேஃபா படிக்கணும். ஏன்னா உங்களுடைய ஆப்போனண்ட் எப்படி இருக்காங்க, ஓகேங்களா, உங்களுடைய சக போட்டியாளர் எப்படி இருக்கான்னு பாருங்க. ஓகேங்களா? அவங்களெல்லாம் நீங்க பீட் பண்ணி மேல வரணும்னா அப்ப நீங்க அதை விட ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? நம்ம தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட எவ்வளவு டிஎன்பிஎஸ்சி சென்டர் இருக்கலாம். ஓகேங்களா? சென்டருக்கு ஒரு டாப்பர் அப்படின்னு கணக்கு பண்ணா கூட 10,000க்கு மேல சென்டர் இருக்கு தமிழ்நாட்டுல. சின்ன சின்ன ஆன்லைன் அகாடமி இருக்கு, எவ்வளவு அகாடமி இருக்கு. அப்ப ஒவ்வொரு சென்டர்லயுமே கண்டிப்பா ஒரு டாப்பர் இருப்பாங்க, ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டர் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி கணக்கு பண்ணாலே எப்பயுமே ஒரு 10,000 போஸ்ட் காலி ஆயிடும். ஓகேங்களா? அப்ப அவங்கெல்லாம் பண்ற சின்ன சின்ன தப்புனாலதான் நிறைய பேர் கொஞ்சம் மேல வேலைக்கு போக முடியுது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க எல்லாரு கூடயும் காப்பரேட் பண்ணும்பொழுது, போட்டி போடும் பொழுது உங்களுடைய எப்படி சொல்றது, நீங்க எங்கேயுமே எரர் பண்ணக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயமே. அதனாலதான் நீங்க 2023, 24 சொல்லிட்டு ஒவ்வொரு எக்ஸாம்லயுமே உங்களுடைய ஜாபை மிஸ் பண்ணிட்டே போறீங்க. ஓகேங்களா? முக்கியமான விஷயம், நீங்க டெஸ்ட் அடிக்கிறீங்களா, டெஸ்ட் பேட்ச் எங்க படிச்சாலுமே அந்த டெஸ்ட் பேட்ச்ல உங்களுடைய முழு 100% மேல நீங்க எஃபெக்ட் கொடுத்து ஒவ்வொரு டெஸ்ட்டுமே நீங்க ரிசல்ட் எடுத்தீங்கன்னா தான் நீங்க ஜாப் வாங்குறதுக்கு ஒரு கரெக்டான ஃபிட்டா இருப்பீங்க. ஓகேங்களா? ஏன்னா நாங்க படிச்சு கிளியர் பண்ணும் போதும் நாங்க வேலைக்கு போன முக்கியமான காரணமே ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே நாங்க போட்டி போட்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்துட்டே இருப்போம். அது ஒரு முக்கியமான ரீசனா இருந்துச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே, எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த வருஷம் இன்னைக்கு நியூ இயர். ஓகேங்களா? இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணாலுமே ரொம்ப சேஃபா இருங்க, நேரத்தை வீணாக்காதீங்க. நீங்க நேரத்தை எப்ப வீணாக்கினாலுமே, ஓகேங்களா, அந்த நேரத்தை வீணாக்காம படிக்கிற பசங்க மேல வந்துருவாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு தான் அந்த சீட்டு போய் சேருமே. ஓகேங்களா? அந்த ஒரு போஸ்டிங் ஆர்டர் அவங்களுக்கு ரிசீவ் ஆயிடும், அவங்க வாங்கிடுவாங்க. நீங்க இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு படிச்சு இப்ப இருக்கிற 6 மாசம் ரொம்ப முக்கியமான இந்த ஜனவரில இருந்து மே, ஓகேங்களா, ஏப்ரல் மே ஜூன் வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு 6 மாசம். இந்த 6 மாசத்துல நீங்க நல்லா பயங்கர எஃபெக்ட் கொடுக்கணும். ஜனவரில இருந்தே பயங்கர எஃபெக்ட் கொடுத்து படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த 6 மாசத்துல நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதனால ரொம்ப எஃபெக்டிவா இருங்க. ஓகேங்களா? நீங்க நேரத்தை வீணாக்குனீங்கன்னா ரொம்ப கஷ்டம். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் மேல வந்துட்டே இருப்பாங்க, நீங்க பின்னாடி தான் போயிட்டு இருப்பீங்களே, இதுதான் நடக்கும். ஓகேங்களா? எல்லாருக்கும் ஆல் the very best. ஒரு பெஸ்டான இயர் ஆகவும் நீங்க போஸ்டிங் வாங்குற ஒரு இயராகவும் அமையணும். ஓகேங்களா? எல்லாருக்கும் நன்றி. ஓகேங்களா? விஷ் பண்ண எல்லாருக்குமே நன்றி. Thank you, thank you.